ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. குறை சொல்லும் சொந்தங்களின் முன் அதிரடியாக பணத்தை குவித்து கோடீஸ்வரனாக போகும் தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. நீங்கள் பார்க்குற வேலை நிரந்தர வேலையாக மாறப்போகுது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையாக அது மாறப்போகுது. நீங்கள் பார்க்குற தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு கணிசமான வருமானம் அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட கடன் சீக்கிரமே அடைய போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. இன்னும் சில தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, இன்னும் நாங்கள் கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கோம், இன்னும் வந்து சரியான வேலை இல்லை, சரியான தொழிலும் இல்லை, நிலையான வருமானம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் போராட்டமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக தான் அது அமைப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க, சரிங்களா? சொந்த பந்தம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அதேமாதிரி ஊர் மக்கள், இவங்களுக்கு முன்னால் நீங்கள் ரொம்ப அவமானப்பட்டு நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆட்பட்டு நீங்கள் ரொம்ப தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க, சரிங்களா? தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட மேன்மையும் கௌரவத்தையும் பணத்தையும் அந்தஸ்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்குற சூரிய பெயர்ச்சி பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கோச்சார ரீதியாக எல்லாமே நல்லா இருக்குதுங்க, சரிங்களா? அதை வந்து நீங்கள் எப்பயுமே நினைவுல வச்சுக்கணும். உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிட்டுது. சரி, என்ன பண்ணணும்னா உங்களுக்கு எந்த ஃபீல்டில் உங்களுக்கு ஆர்வமோ அந்த ஃபீல்டில் முயற்சியை பண்ணணும். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. 3ல் சனி, மூல திரிகோண பலம், குபேர மூலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி சிம்ம ராசியிலேருந்து 5வது ராசியான தனுசு, சிம்ம ராசியில் எந்த ஒரு நன்மை நடந்தாலும் அது உங்களுக்கும் அதே நன்மை நடக்கும், சரிங்களா? சிம்ம ராசியில் வர அக்டோபர் 18ஆம் தேதி கடகத்திலேருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்குள்ள சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய லாட்டரி யோகங்க, சரிங்களா? அதே மாதிரி வர அக்டோபர் 8ஆம் தேதி நடக்க இருக்க ராகு கேது பேச்செலாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும், அசுரத்தனமான நன்மையை கொடுக்கும், கோடிகளில் பணத்தை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் ஒரு அசுர கிரகங்கள் இந்த வருஷம் உங்களுக்காக அவங்க ஒரு நல்ல பயிற்சியாக நடந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை பெற போகிறீங்க. இந்த ராகு கேது பயிற்சியை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தின்னு வச்சுக்கலாம், நீங்கள் வந்து எங்கேயோ போயிடுவீங்க, உங்கள் லெவல்லாம் வேற, சரிங்களா? ராகு வைப்பல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேது வைப்பல் கெடுப்பார் எவரும் இல்லை. ராகு உங்களுக்கு 4வது இடத்துக்கு வரார், சரிங்களா? 5வது இடத்துலேருந்து 4வது இடத்துக்கு வரார். 4வது இடங்கிறது வந்து உங்களுடைய சுகபோகஸ்தானம். ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வந்து எப்படி எப்படிலாம் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் இந்த ராகு. ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை. ராகுவும் கேதும் மிகப்பெரிய அசுர கிரகங்கள். இருக்கிறதுலே மிகப்பெரிய கிரகங்கள் எதுன்னு, நிழல் கிரகங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ராகுவும் கேது தான். அதுக்கு அடுத்தது கூட தான் சூரியன், சரிங்களா? ஏன்னா கேது தான் வந்து சூரியனே மறைப்பார். சூரிய கிரகம்னா அப்போ வந்து கேது தான் சூரியனை மறைப்பார். அப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி மிகப்பெரிய நன்மையை உண்டாக்க போகுது. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? வாய்ப்புன்றது ஒரு முறை தான் வரும். அதை வந்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் மனைவி கூட சண்டை, குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் இப்போ வறுமை, பட்டினி, பஞ்சம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட பேர் ஆட்பட்டு ரொம்ப, சரிங்களா? வாழ்க்கைனா என்னன்னு இப்போ தான் வந்து தெளிவாக இருப்பீங்க, சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கைனா என்ன, யார் யார் எப்படி, சொந்த பந்தங்கள்லாம் எப்படி, ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி, சரிங்களா? எல்லாரையுமே இவங்கன்னா இப்படி தான், அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைனா இப்படி அப்படின்றத நல்ல முறையில் புரிய வச்சிருப்பார் சனி பகவான். எதுக்கு சொல்கிறேன்னா, பணங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு. முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே ஜெயிப்பீங்க. எல்லாத்துலேயுமே எதிர்பாராத திருப்பம். எத்தனை பேர் தெரியுமா என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏங்க நாங்கள் நல்லா இருக்கிறோங்க, இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்குது, நாங்கள் வந்து நடக்கிறது கனவா இல்லை நனவான்ற மாதிரி எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட நாங்கள் இன்றைக்கி 70,000 80,000 நல்ல ஒரு வேலை கிடச்சிட்டுது, நாங்கள் இப்போ நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னு ஃபோன் பண்ணி தினசரி என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நல்ல நேரம் எப்போவோ ஸ்டார்ட் ஆகிட்டுது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் வளர்ந்து காட்டணும், கோடீஸ்வரனாக மாறி காட்டணும். கோடீஸ்வரனாக மாறுறது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உதாரணத்துக்கு மைனா அப்படின்னு ஒரு தமிழ் படம் ஒன்று, சரிங்களா? கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆகுது அந்த படம் வந்து. அது வந்து பொங்கலுக்கோ இல்லை தீபாவளிக்கோ ரிலீஸ் ஆச்சு, சரிங்களா? அந்த படம் வந்து எப்படி ஜெயிச்சுதுன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த படத்தோட டைரக்டர் வந்து பிரபு சாலமன், சரிங்களா? அவரோட அந்த டைரக்டர் பேர் வந்து பிரபு சாலமன். அவர் தான் வந்து கும்கி, அப்புறம் ஒரு சில படங்கள்லாம் எடுத்தார், எல்லாமே வெற்றி படம் தான். அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு படமே அதுதான், மைனான்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஹீரோ பேர்லாம் தெரியாது, ஒரு புது ஹீரோ. ஹீரோயின் வந்து அமலா பால்னு ஒருத்தவங்க. அப்போ தான் அவங்க அறிமுகம்னு நினைக்கிறேன். ஒன்றாவது படமோ ரெண்டாவது படமோ தெரியல எனக்கு, அதில் தான் அறிமுகம் அவங்க. அவர் வந்து அந்த படத்தை எடுக்கும்போது ஏகப்பட்ட பேர் ஏன்டா உனக்கு இந்த வேலை, டேய் ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுற, உனக்கெல்லாம் ஓடாது ராசு அப்படின்னு அவங்க சொந்த பந்தம் எல்லாருமே அவரை கிண்டல் மேலே கிண்டல் பண்ணி தீர்த்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தலை, அவரோட திறமையை நம்பினார், சரிங்களா? அதே மாதிரி அந்த படத்தோட கதையும் சரி, அந்த படத்தில் நடிச்சிருக்கவங்களும் சரி, அந்த அளவுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக நடித்து ரொம்ப நல்லா நடிச்சு. அந்த படம் தீபாவளிக்கோ இல்லை பொங்கலுக்கோ வந்தது. எந்த ஃபெஸ்டிவலுன்னு எனக்கு சரியாக தெரியல, தீபாவளி இல்லை பொங்கல். ஆனால் அந்த ஃபெஸ்டிவல்லே ரிலீஸ் ஆன படத்தில் மிகப்பெரிய வெற்றி படம் தான். அது வந்து யாருமே வாங்கலை. இவரே எவ்வளோ செலவு பண்ணி சின்ன தேட்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த அந்த பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸில் ஒரு 5 தேட்டர் இருக்கும், சரிங்களா? அது வந்து நல்ல முன்னணி ஹீரோ உள்ள படத்தெல்லாம் பெரிய தேட்டரில் போடுவாங்க, அதுக்கடுத்து உள்ள ஹீரோ தான் அதுக்கடுத்து பெரிய தேட்டரில் போடுவாங்க. இந்த மாதிரி அறிமுகமான அந்த மாதிரி ஒரு சில என்ன சொல்கிறது புதுப்பட, அதாவது அறிமுகம் புது ஹீரோ படத்தெல்லாம் வந்து சின்ன சின்ன தேட்டரில் போடுவாங்க. சின்னதாக இருக்கும், ஒரு 100 பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி தேட்டரில் போட்ட படம் தான். பட் இந்த கதை நல்லா இருந்ததால் இது ஹிட் ஆகி இது வந்து அந்த ஏ சென்டருக்கு போயிட்டுது. பெரிய தேட்டர் இருக்கும் இல்லையா, அதுக்கு அதில் போட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஃபெஸ்டிவல்லே ரிலீஸ் ஆன படத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் மைனா, சரிங்களா? அதுக்கு பிறகு தான், அதாவது மைனா படம் நல்லா இருந்தாலும் அதோட டைரக்டர் யாருன்னு எல்லாம் கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கொடுங்கன்னு ஏகப்பட்ட ஹீரோக்கள்லாம் வந்து அவர் பின்னால் காலில் விழாத குறைய கெஞ்சின கதைலாம் இருக்குது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் திறமையை பற்றி எனக்கு தெரியும், சரிங்களா? நீங்கள் உங்கள் திறமையை நம்பணும், நீங்கள் உங்களால் முடியுன்றதையும் நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். அதுக்காக நம்ம வந்து நான் வந்து உங்களை ஒன்றும் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் போட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கலாம் நான் சொல்ல. முதல்ல என்னென்னா வேலையை தேடுங்க, சூப்பர் வேலை கிடைக்கும், அருமையான வேலை கிடைக்கும், சரிங்களா? அந்த வேலை கிடைச்ச பிறகு உங்களுக்கு வறுமை சந்தோஷம் அதுக்கு வந்து எல்லையே கிடையாதுங்க. அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அவ்வளோ நல்ல கம்பெனி, உங்கள் லைஃபே செட்டில்டு. ஒரு 50,000 கிடைக்கட்டுமா, ஒன்றும் அதிகம் வேணாம், ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்கட்டுமா, 25,000 ரூபா குடும்ப செலவு பார்த்துப்பீங்க, 25,000 ரூபா நீங்கள் வந்து சேமிக்கலாம். எவ்வளோ விஷயம், எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். ஒன்றும் நீங்கள் ஒன்றும் முதல்ல போட போகிறது கிடையாது, நீங்கள் ஒன்றும் ஆள் வச்சு ஆளுக்கு சம்பளம் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் போகிறீங்க, உங்கள் ஒர்க்கை நீங்கள் பண்ண போகிறீங்க, மாதம் 30ஆம் தேதி ஆனால் சம்பளம் வரப்போகுது, வேலை கிடைக்கும். அதேமாதிரி மாதம் மாதம் உம்மா அளவுக்கு நான் சம்பாதிக்கணும். நம்ம கையில் தான் இருக்குது கோடீஸ்வரன் ஆகிறது. கோடீஸ்வரனா ஏதோ வந்து கோடிக்கணக்கில் வந்து மாதம் மாதம் வந்துக்கினே இருந்தால் தான் கோடீஸ்வரன் கிடையாது. சாதா 30,000 வாங்கின எம்ப்ளாயிஸ் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகியிருக்காங்க. அவங்க எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணாங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதும் சரி, இல்லை கோடீஸ்வரனாக இல்லாமல் இருக்கிறதும் சரி, சரிங்களா? 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்கி கோடீஸ்வரன் ஆகாதவங்களும் இருக்காங்க. சாதா 30,000 40,000 வாங்கி கோடீஸ்வரன் ஆனவங்களும் எனக்கு தெரியும், சரிங்களா? அதான் அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த நேரம். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதேமாதிரி வாய்ப்பு வரும்போது அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். மகாபாரதத்தில் கர்ணன் வந்து மிகப்பெரிய திறமைசாலி தான், மிகப்பெரிய வில்லாளன் தான். வில்லில் வந்து நம்பர் 1 வந்து நான் தான் அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையாக சொல்லிக்கிறவர் கர்ணன். கர்ணன் கேரக்டர் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது மகாபாரதத்தில். ஆனாலும் கர்ணனுக்கு சரியான வாய்ப்பு எங்கேயுமே வழங்கப்படலை. கடைசி வரைக்கும் கர்ணன் வந்து ஒரு பாஞ்சாலியை வந்து திரௌபதியை வந்து பொண்ணு கேட்க போகிறாங்க, ஒரு சுயம்வரம் நடக்குது. அந்த இடத்துல வந்து யார் வந்து இந்த வில்லில் வந்து கரெக்டாக யார் அந்த மீனோட கண்ணை பார்த்து அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என் பொண்ணுன்னு சொல்லிடுறாங்க. கர்ணன் போகிறாரு, ஆனால் கர்ணனுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை, சரிங்களா? கர்ணன்லாம் வரக்கூடாது, இதில் கலந்துக்கூடாது, இதெல்லாம் வந்து இளவரசர்களுக்கான போட்டி அப்படின்னு கர்ணனை வந்து நிராகரிச்சிடுறாங்க, சரிங்களா? கடைசி வரைக்கும் கர்ணன் வந்து ஒரு அவனோட வீரத்தை வந்து பாண்டவர்கள் மேலே உபயோகிக்கிறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பே வழங்கலை கடைசி வரைக்குமே.
அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் சண்டை நடக்கும்போது கூட கர்ணன் வந்து அந்த வாய்ப்பு எப்போ எப்போ அப்படின்ட்டு காத்துட்டு இருப்பார் கடைசி வரைக்கும். கடைசியில் அந்த சண்டை வரும்போது கூட முன்னால் கிருஷ்ணர் இருப்பார், மேலே அனுமன் உட்காந்துருப்பாங்க. எல்லாமே ஒரு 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 என்ன ஒரு செக்யூரிட்டி மாதிரி. அதாவது இவங்களை தாண்டி தான் அர்ஜுனனை என்ன இருந்தாலும் பண்ண முடியும். சரி, இவங்களை தாண்டி என்ன பண்ண முடியும்? அர்ஜுனனை வந்து இவங்க இல்லாமல் வந்து கர்ணனால் ஜெயிச்சிட முடியும். சரிங்களா? ஆனால் என்னென்ன தந்திரமோ என்னென்ன சூழ்ச்சியோ பண்ணி கர்ணனால் வந்து அவனுடைய திறமையை சரியாக பயன்படுத்த முடியாத மாதிரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் கடந்த காலம் இந்த ஏழரை சனியில் நீங்கள் என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தீங்க, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, விவசாயம் பண்ணி பார்த்தீங்க, வேலை போச்சு, என்னென்னமோ வேலையெல்லாம் நல்ல முறையில் தான் நீங்கள் செஞ்சீங்க, ஆனாலும் வேலை போச்சு. சரிங்களா? ஆனாலும் இப்போ அந்த நேரம் எல்லாமே உங்களுக்கு சரியாயிட்டுது. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வசந்த காலம் தான். இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான ஆடுகளம் தயாராக இருக்குது. நீங்கள் வந்து ஆடுறதும் ஆடாமல் போகிறதும் உங்களோட விருப்பம். நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரங்க இது. சரிங்களா? அதே மாதிரி உடனே வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ ஜஸ்ட்டு முயற்சி பண்ணால் போதும், உடனே வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்க வேற ஒரு கம்பெனி ஜம்ப் பண்ணிங்கன்னு வச்சிங்களா, அதிகமாக சம்பளம் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு 60,000 70,000 வாங்குறீங்கன்னா 1 லட்ச ரூபா கிடைக்கும். அப்படிப்பட்ட நேரம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு நீங்கள் போகணுன்னாலும் அதுக்கும் உடனே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? திருமணம் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணிடணும் திருமணம். சரிங்களா? வர மே 24க்குள்ளாலே நீங்கள் திருமணத்தை முடிச்சிடணும். திருமணத்தை முடிச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு அம்பாசிடர் காரில் போகிறீங்க, ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வரீங்க. அதேமாதிரி BMW கார்லேயும் ஒரு 10 கிலோமீட்டர் போய் வரீங்க. உங்களுக்கு எந்த காரில் போய் வந்தது நல்லாயிருக்கும்? BMW car தானே. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக கிடைக்கும் பொண்ணு. சரிங்களா? அதே மாதிரி வேலையும் சூப்பர் வேலை கிடைக்கும். இந்த 3 வருஷம் நீங்கள் தவற விட்டீங்கன்னு வச்சிங்களா, எல்லாமே நல்லா இருக்குது. குருவும் சரி, சனியும் சரி, ராகு இது பேச்சும் சரி, எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஓடணும்னு தான் 9ஆம் இடத்துல குரு. எல்லாமே கோச்சார ரீதியாக எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் முயற்சி பண்ணாமல் உட்காந்தோன்னு வச்சிங்களா, ஒன்றுமே நமக்கு கிடைக்காது. அப்படியே இருக்க வேண்டியதான். அதாவது உக்காந்தவனுக்கு நாற்காலி சொந்தம், படுத்தவனுக்கு பாய் சொந்தம், ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம். சரிங்களா? முயற்சி பண்ணாதான் எதாக இருந்தாலும் கிடைக்கும். ஓடனவனுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு. சரிங்களா? குரு வந்து அவங்க வந்து உங்களுக்காக 5ஆம் இடத்துல நிற்கிறாரு. வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு உண்டு. என்கிட்ட வந்த தனுசு ராசிக்காரர் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. சரிங்களா? கரெக்டாக தாமதம் பண்ணாமல் தாமதிக்காத உடனே முயற்சி பண்ணாங்க, வேலையில் சேர்ந்துட்டாங்க எல்லாருமே. அதுக்கு பல கதை இருக்குது. சரிங்களா? என் மேலெல்லாம் கொஞ்சம் மன கஷ்டப்பட்டுலாம் போனாங்க. என்ன ஒரு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்கிறாரு, ரொம்ப தூரமாக இருக்குது அந்த ஊர், சென்னையில், அதாவது அவர் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க, சென்னையில் அவருக்கு இன்டர்வியூ வந்திருக்கு, போய் நீங்கள் அட்டன் மட்டும் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அவர் என் மேலே கஷ்டப்பட்டுன்னு போனார், வேலை கஷ்டது. எப்போ சந்தோஷப்படுறாரு. சரிங்களா? செட்டிலே ஆகிட்டார். இப்போ நல்லா இருக்கார். அவங்க மனைவிலாம் ஃபோன் பண்ணி பேசினாங்க, நல்ல முறையில் எங்களை வேலை கஷ்டம், நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்ட்டு. இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணார், போகவே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த கம்பெனி ஃபோன் பண்ணும்போது வேணும்னா நீங்கள் டெலஃபோனிங் இன்டர்வியூ வேணால் வைங்க, என்னாலாம் வர முடியாது, அவ்வளோ தூரம்லாம் வர முடியாது, வேணா நீங்கள் நான் வேணால் டெலஃபோனிங் இன்டர்வியூ வேணால் வைங்க, அதுக்கு வேணால் நான் ரெடி அப்படின்னாரு. அதேமாதிரி அவங்க டெலஃபோனிங் இன்டர்வியூ வச்சாங்க, செலக்டும் ஆகிட்டார். செலக்ட் ஆகி அவர் ஒரு மாதத்தில் ஒரு வாரம் மட்டும் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுறாரு, மீதி 3 வாரம் வந்து இங்கே இருந்துக்கிறாரு, அவர் வீட்டிலே இருந்துக்கிறாரு, விவசாயத்தையும் பார்த்துக்கிறாரு, இன்னும் பல ஒரு சில பிஸ்னஸையும் செய்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி வேலை கிடைச்ச பிறகு நீங்கள் வந்து சேர்க்கணும். சேர்க்குற சம்பளத்தை ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து ஒரு இடத்த வாங்கி போடணும். அதோட மதிப்பு வந்து வருஷா வருஷம் அதிகமாகிட்டு போகும். அதே மாதிரி சைடில் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். சரிங்களா? சைடில் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஏதோ ஒரு துறை இருக்கும்ல. அதாவது என்கிட்ட ஒரு தனுசு ராசிக்காரர் வந்தார், அவருக்கு வேலை கிடச்சிது. வேலை கிடைச்ச பிறகு அவர் ஊரில் வந்து முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, கேஷ்யூ நட்டு, அது வந்து அதிகமாக அவங்க ஊரில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதை வாங்கி போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சென்னையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டு அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு மாதத்துக்கு 1000 கிலோ விற்கிறார் இப்போ. சரிங்களா? அவரோட சம்பளம் 1 லட்சம், அவர் வந்து இது மூலிமா சம்பாதிக்கிறது 5 லட்சம். சரிங்களா? கௌரவத்துக்காக வேலையும் இருக்கார், இதுலேயும் பிஸ்னஸ் எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறாரு. அதே மாதிரி வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் அவர் இங்கேருந்து எடுத்து போய், ஏன்னா அவர் பகுதியில் வந்து விளையுது, அதையும் எடுத்துகிட்டு போய் சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி வந்து பாக்கெட் போட்டு கொடுக்குறாரு. மிகப்பெரிய லாபம் கிடைக்குது. சரிங்களா? அதாவது வேலைன்றது உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு சம்பளம், இது வந்து மாதம் மாதம் நமக்கு வரணும், அதுக்கு வேலையை தேடிக்கோங்க. மற்றபடி பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு ராகு கேது பேச்சு வரத்தால அதிகமான உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். குறைந்த லாபத்தில் பண்ணணும். அதே மாதிரி கடன் வாங்கி பண்ணக்கூடாது. கந்து வட்டிக்கு கடன் வாங்கி நான் பண்ணுறேன்னாவே அது மிகப்பெரிய தவறு. சரிங்களா? கந்து வட்டிக்கு கடன் வாங்குறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. கடன் கொடுக்குறதும் தப்பு, அதெல்லாம் பாவம். கடன் கொடுக்குறது பாவம். அந்த அளவுக்கு வட்டி வசூல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கடன் கொடுக்குறது பாவம். அதே மாதிரி கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது ரொம்ப தப்பு. சரிங்களா? அதை தவிர பண்ணவே கூடாது. இருக்கிறத வச்சு நீங்கள் ஜெயிச்சுட்டு வாங்க, அதுதான் வந்து பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் கடன் வாங்காமலே பெரிய ஆளாயிருக்காங்க. கடன் வாங்காமலே, ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க கடன் வாங்கினா நம்ம 2 வருஷத்தில் பெரிய ஆள் ஆயிடலாம். கடன் வாங்கலைன்னா ஒரு 4 வருஷம் 30 அவ்வளோதானே சார். ஒருவேளை கடன் வாங்கி தோத்துட்டீங்கன்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்காமே ஜெயிக்கணும், அதுதான் வந்து உங்களுக்கு அழகு. சரிங்களா? ஆகையால் இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, சூரிய பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை உண்டாக்கும் போது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறிட்டீங்கன்னா உங்கள் மனைவி கோடீஸ்வரி, உங்கள் குழந்தைங்கள்லாம் கோடீஸ்வரம் விட்டு பிள்ளைங்க, உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பம். சரிங்களா? உங்கள் பேரை யாராவது விசாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் பேரை சொல்லி கேட்குறாங்க, அவரா அப்பா அவர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆச்சே, அப்படி தான் உங்களை அடையாளப்படுத்துவாங்க. சரிங்களா? பணம் தான் மெயின். உங்ககிட்ட பணம் இருந்துன்னு வச்சிங்களா, ஈ முக்கிற மாதிரி வருவாங்க சொந்தக்காரங்க. பணம் இல்லைன்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி போவாங்க. நீங்கள் கடனாளியாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா எதிரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போவாங்க. அதுதான் இந்த உலகம். சரிங்களா? பணம் இருந்தால் தான் வெங்கடாஜலபதியை ஃபஸ்ட்டு தரிசனம் கொடுக்குறாரு. சரிங்களா? விஐபிஎஸ் டிக்கெட்டை எடுத்துகிட்டு போனாங்கன்னு வச்சுக்கலாம், 1000 ரூபா 2000 ரூபா அந்த மாதிரிலாம், அதெல்லாம் விஐபிஎஸ்.
அவருக்கு தான் அவரே ஃபஸ்ட்டு தரிசனம் கொடுக்குறாரு, சரிங்களா? கடவுளே பணம் உள்ளவங்கள தான் முதல்ல அனுமதிக்கிறார். ஆகையால் பணம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெலாம் நீங்கள் பதிலடி கொடுக்கணுன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துட்டுது. களம் தயாராக இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சின்னு வச்சிங்களா சாதாரணமாக இருக்கக்கூடாது. யானை என்ன பண்ணுமா, அதாவது ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வரும்போது அந்த யானை என்ன பண்ணுமா, எதிரி நாட்டு வீரர்கள்லாம் அடித்து பறக்க விடுமா, சரிங்களா? அடித்து எல்லாரையும் கொல்லுமா, எதிரி நாட்டோட வீரர்களையும் சரி குதிரைகளையும் சரி. அப்போ அந்த எதிரி நாட்டு வீரர்களுடைய அம்புலாம் தச்சிருக்கும்ல யானை, ஒரு கட்டத்தில் அதிகமாக அம்பு தைக்கும்போது அது வந்து முடியாமல் கீழே சாஞ்சிரும் அந்த யானை, சரியா? முடியாது. 100 அம்பு 200 அம்பு தைச்சிட்டுனா என்ன பண்ண முடியும், விழுந்துடும். விழுந்த பிறகு சரி நம்ம தான் விழுந்துட்டோமே, சாக போகிறோமே, நம்ம இதுக்கு மேலே வந்து எப்படி ஏன் நம்ம சண்டை போடணும்னு நினைக்கலாம். கடைசி வரைக்கும் அது தும்பிக்கையாலே அடிக்குமா, அது சாகிற வரைக்கும் அது தும்பிக்கையாலே அடித்து எதிரி நாட்டு வீரர்களை கொல்லுமா. அந்த மாதிரி உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் முயற்சி இருந்துக்கினே இருக்கணும். நுரையீரல் வந்து ஒரு 10 நிமிஷம் இரா நம்ம தான் எப்பயும் சுவாசிச்சுக்கினே இருக்குமா, ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு நம்ம அப்புறம் சுவாசிக்கலான்னு அது ஓய்வு எடுத்துன்னு வச்சிங்களா நம்ம உயிரே போயிடும். முயற்சின்றது மூச்சு மாதிரி இருக்கணும். நம்ம உயிர் இருக்க வரைக்கும் முயற்சியை பண்ணிக்கினே இருக்கணும், சரியா? கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க. அதை தடுக்க யாரால முடியாது. அதுக்கான நேரம் வந்துட்டுது. நீங்கள் படுத்துன்னு கிடக்குற நீங்கள் எழுந்துருங்க, நடங்க, ஓடுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.